ولله الأسماء الحسنى فدعوه بها.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா மிகப்பெரியவன், சர்வ உலகங்களுக்கும் அவனே அதிபதி, நம் அனைவரையும் படைத்தவன் அவனே, நமக்கு ரிஸ்க் தருபவனும் இந்த பிரபஞ்சத்தை நிர்வகிப்பவனும் அந்த அல்லாஹுதான். அல்லாஹுவை பற்றி சரியான முறையில் அறிகிற மக்கள் அல்லாஹுக்கு உண்மையான அடியார்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மறுமையிலே வெற்றி பெறுவார்கள். அல்லாஹுவை அறிவதற்கு பல வழிகளை இஸ்லாம் நமக்கு காட்டித் தருகிறது. அதிலே ஒன்றுதான் அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களின் ஊடாக அல்லாஹுவை அறிவது. அந்த வகையிலே தான் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தொடர்ச்சியாக நாம் அல்லாஹுடைய பெயர்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியிலே அல் மஜீத் என்ற அல்லாஹுடைய பெயர் பற்றிய விளக்கத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல் மஜீத் என்ற பெயர் அல் குர்ஆனில் இரண்டு இடங்களிலே இடம்பெற்றுள்ளது. சூரத்து ஹூத் 73வது வசனத்தில் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அலைக்கும் அஹ்லல் பைத் இன்னஹு ஹமீதும் மஜீத் என்று கூறுகிறார். அதே போன்று சூரத்துல் புரூஜ் 14, 15வது வசனங்களில் வஹுவல் கஃபூருல் வதூத் துல் அர்ஷில் மஜீத். இதிலே அல் மஜீத் என்பது இரண்டு முறைகளில் ஓதப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அல் மஜீது என்று ஓதினால் மஜீத் என்பதனுடைய கடைசி எழுத்திற்கு தாலுக்கு லம்மா வைத்து ஓதினால் அது அல்லாஹுடைய ஒரு பெயராக வரும். அல்லாமல் கஸ்ரா வைத்தல் மஜீதி என்று ஓதினால் அரிசுக்குரிய ஒரு வர்ணனையாக அது அமையும். இந்த இரண்டு முறைகளிலும் ஓதப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இதை அல் மஜீது என்ற அடிப்படையில் பார்க்கிற போது அல்லாஹுடைய ஒரு பெயராக இது இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல் மஜீத் என்பதை பொதுவாக மேன்மை மிக்கவன் என்று மொழிபெயர்ப்பார்கள். உண்மையிலேயே இந்த மஜீத் என்பது மஜித் என்ற சொல்லிலிருந்து வந்ததாகும். மஜித் என்ற சொல்லுக்கு அதிகம், விசாலமானது, ஒன்றின் ஒரு உச்ச நிலையை அடைவது போன்ற பல அர்த்தங்கள் இருக்கின்றன. இப்போ மஜீத் என்று சொன்னால் உண்மையிலே அல்லாஹு தஆலா கொடை கொடுப்பது, அதே போன்று கண்ணியம், போன்ற அனைத்து விஷயங்களிலும் உயர்ந்தவன், மேலானவன் என்கிற கருத்தை அது கொடுக்கும். எனவேதான் அவனை மேன்மை மிக்கவன் என்று சுருக்கமாக நாம் மொழிபெயர்க்கிறோம். அல்லாஹு தஆலாவுடைய அனைத்து பண்புகளுமே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கண்ணியத்திற்குரியவன், மேன்மைக்குரியவன் என்பதை நமக்கு எடுத்துச் சொல்கின்றன. அதனால் தான் ஒரு ஹதீஸுல் குதிசியிலே அல்லாஹு தஆலா சொல்வதாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அனல் ஜப்பார், நான் தான் அல் ஜப்பார், அனல் முத்தக்கப்பிர், நான் தான் முத்தக்கப்பிர், அனல் மலிக், நான் தான் மலிக், அனல் முத்தஆல், நான் தான் முத்தஆல். இவை அனைத்துமே அல்லாஹுடைய பெயர்கள். அல் ஜப்பார் என்று சொன்னால் அடக்கி ஆளக்கூடியவன் என்பது அர்த்தம். அல் முத்தக்கப்பிர் என்றால் பெருமைப்படக்கூடியவன் என்பது அர்த்தம். மலிக் என்றால் அரசன் என்பது அர்த்தம். முத்தஆல் என்றால் உயர்ந்தவன் என்பது அர்த்தம். அல்லாஹு தாலா நான் தான் ஜப்பார், நான் தான் முத்தக்கப்பிர், நான் தான் மலிக், நான் தான் முத்தஆல் என்று சொல்வதை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லிட்டு வந்து யுமஜ்ஜிது நஃப்ஸஹு, அல்லாஹ் தன்னை தம்ஜீத் செய்கிறான் என்று சொல்கிறார்கள். அப்போ மஜீத் என்பது அல்லாஹுடைய எல்லா சிறந்த உயர்ந்த பண்புகளையும் உள்ளடக்கிய ஒரு பெயராக காணப்படுகிறது. அதனால தான் ஒரு அடியான் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகிற போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று அவன் ஓதினால் அல்லாஹ் சொல்கிறான் ஹமிதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்கிறான். அடுத்ததாக அர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லும்போது அஸ்னா அலைய அப்தி, என்னை என்னுடைய அடியான் போற்றுகிறான். மாலிகி யௌமித்தீன் என்று சொல்லும்போது மஜ்ஜதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை மேன்மைப்படுத்துகிறான் என்று சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே மஜீத் என்பது அல்லாஹ் மேன்மை தங்கியவன் என்கிற பொருளை தரக்கூடிய ஒரு பெயராக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அனைத்து உயர்ந்த பண்புகளும் சிறந்த அழகிய பண்புகளும் அல்லாஹுக்கே இருக்கின்றன. அதனால் அல்லாஹ் மேன்மை தங்கியவனாக காணப்படுகிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய மேன்மையையும் கண்ணியத்தையும் புரிந்து அதற்கு ஏற்ப அவனை மேன்மைப்படுத்தக்கூடிய நல்ல மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.